கன்னிராசிக்காரர்களுக்கு எதிலும் லாபம், எதிலும் வெற்றி. ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடம் வலுத்து இருக்குது. 9, 10, 11ஆம் இடங்கள் மிகப்பெரிய அளவில் கன்னிராசிக்காரர்களுக்கு அத்தனையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்குதுங்க. குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். உங்களை தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஏதாவது கொண்டாடக்கூடிய அளவிற்கு ஏதாவது சாதனைகளை நீங்கள் செய்ய முடியும். இதனால் வரைக்கும் குடும்பத்தில் இவர் இப்படி செய்வாரா என்கின்ற அமைப்பிலிருந்து வந்த அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல மேதமை இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஐயா கன்னிராசிக்கு நல்லா தான் சொல்றீங்க, கீழே கமெண்ட் படிக்கிறேன், ஆனாலும் நான் நல்லா இல்லைங்கய்யா. பொதுவாகவே கோச்சார அமைப்புகள் ஒரு நிலையில தசாபுக்தி அமைப்புகளிலிருந்து கொஞ்சமாவது உங்களை காப்பாற்றத்தான் செய்யும். கன்னிராசிக்காரர்களுக்கு ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய எல்லா கிரகங்களும் வலுவாகத்தான் இருக்கிறது. லக்னத்தில் ராசியில் கேது இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறார். 3 கிரகங்கள் சனி, சுக்கிரன், புதன், இந்த மூவரும் உங்களுடைய யோகர்கள் நல்லாவே இருக்கிறாங்க. 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். லாபாதிபதி லாப அமைப்புல வந்து புதன் இருக்கிறது அதை விட பெரிய யோகம். ஆகவே கோச்சார நிலைமைகள் நன்றாக இருக்கின்றன. ஆனால் பிறந்த ஜாதக அமைப்பில் ஒரு 5% 10% பேருக்கு 6, 8 தசாபுக்தி அமைப்புகள் இருந்தால் அவர்களுக்கு கொஞ்சம் அடி விழத்தான் செய்யும். என்னதான் இருந்தாலும் அதையும் இந்த வாரத்தில் சமாளித்துக் கொள்ளக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக இருக்குதுங்க. நம்பிக்கையை விட்டுறாதீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் வராது. தசாபுக்தி அடிப்படையில் தலை போகின்றதை போல ஒன்று வந்தாலும் கூட அது தலைப்பாகையோடு நின்று விடக்கூடிய, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரியான சில அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு எதிலும் நன்மை. குறிப்பாக அண்ணன் அக்கால் போன்ற மூத்த உறவுகள்கிட்ட இது வரைக்கும் சங்கடத்தை அனுபவிச்சவங்க, அவங்க வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு இதில் நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் இவங்க உதவி பண்ண மாட்டேன்றாங்க, அல்லது ஏற்கனவே உதவி பண்ணாங்க நான் அதை சரியாக இது பண்ணிக்கல, என்ன இருந்தாலும் எனக்கு அண்ணன் அக்கா தானே, இன்னொரு தடவை எனக்கு சான்ஸ் கொடுக்கக்கூடாதா, இந்த மாதிரியான நிலைமைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அண்ணன் அக்கால்களுடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பங்காளி தகராறுகள் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து கொஞ்சம் விடுவிக்கின்ற அமைப்பு, சொந்த ஊருக்கு போகணும், இந்த வாரத்தில் போயிட்டு வரணுன்ற எண்ணங்கள் பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஒரு குலதெய்வ அமைப்பு, 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம், அல்லது ஒரு இஷ்ட தெய்வத்தை போய் திருப்பதி பாலாஜி வேங்கடவனை போய் பார்த்துட்டு வரலாம், இவரை காளகஸ்திநாதனை போய் பார்த்துட்டு வரலான்ட்டு உங்களுக்கு பிடித்தமான ஒரு தெய்வத்தை இன்றைக்கு போய் பார்த்து விட்டு வந்து அதன் மூலமாக ஒரு வாழ்க்கை நல்ல விதமாக மாறக்கூடிய தன்மையிலான நல்ல வாரமாகவே கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாத முயற்சிகள் பலிக்கக்கூடிய வாரமாகவே அமைந்திருக்கிறது கன்னிக்கு இந்த நல்ல வாரம்.